நேற்று ஒருவரை சந்தித்தேன். அவர் பெயர் ச௩்கர். இரயில்வே துறையில் வேலை பார்க்கிறார். ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால், அவர் ஒரு யூடியூபர். பெருமையாகவும் இருந்தது. காரணம், அவருடைய பதிவுகள் இரண்டாயிரத்திற்கும் மேல சப்ஸ்கிரைபர்கள், வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான். எனக்கு தெரிந்த வேறொரு யூடியூபர் எனது மகள், பெரிய மகள். அந்த வகையில் அடுத்தவராக நான் நேரிலே பார்த்தது இந்த சங்கர், இரயில்வே துறையில் இருப்பவர். அவரும் அதிகமாக ஆர்வம் கொண்டவர். அது இரயில்வே துறையில் பணிபுரிவதால் எதையெல்லாம் அவரும் பார்க்கிறாரோ அதையெல்லாம் அவர் யூடியூபாக மாற்றி வருகிறார். மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.